தெரியாது.
சரி, என்ன செய்யற நீங்கள் அழுது இதில்? அவள் வந்து நல்ல இதுக்கு தானே விட்டுருக்கிறீங்க.
இது போய் முதலாவது பெரிய மாவட்டம் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நம்ம.
ஆன்லைன்
நான் கொஞ்சம்
அப்போ நான் பிள்ளை போட்டு இருந்தேன்.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நாள். என்ன இதை வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் அலுவல் பார்த்துனாங்களா, ஆனால் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமெண்டாக்காண்டி இன்றைக்கு நாங்கள் ஆத்திக்குட்டி இந்த ஏஞ்சல் இன்டர்நேஷ்னல் காலேஜ் என்ன, அது வந்து இங்கிலீஷ் மீடியம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் இன்றைக்கு எங்களோட ஆத்திக்குட்டி போக போகிறா.
ம் ம்
சந்தோஷமும். ஓகே, அப்போ உண்மையிலே இது நிறைய கதைக்கணுமே என்ன, அது இப்போ நேரம் ஆச்சுது ஆறரைக்குள்ளே ஆத்தி போய் அந்த ஒரு புள்ளியோட போக போகிறா காரில்.
கண்டிப்பாக வந்து
இப்போ அந்த பஸ் கோட்டில் வந்து நிற்பா என்ன. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு துல்லியமாக வழுக்கிட்டு நிற்கிறான்னு பார்த்தீங்களோ. நேரம் போட்டோமா கதியாண்டு வாங்குவோம் என்ன.
ம் நான் நேரம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணி நம்ம.
ஆறு மணி ஆச்சு.
ம்
அப்போ நாங்கள் போட்டுருவோமே, சந்தோஷம் தானே என்ன. டீச்சர்கிட்ட சொல்லி வாஷ்ரூம் எல்லாம் போகிறோன்னா சொல்லணும் என்ன, சாப்பிடணும். சாப்பாடு தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது, அதெல்லாம் சாப்பிடுவேன் என்ன. சரி ஓகே, அப்போ நாங்கள் போவோம், டைம் ஆச்சு என்ன. பாய் சொல்லு, பாய் அப்பாவுக்கு பாய்.
நிறைய நாள் கட் பண்ண நிறைய நாள் ஆசையை வந்து பாருங்க. இதான் வந்து ஏஞ்சல் காலேஜ் ட்ரெஸ் வந்து.
இந்த நிறைய பேர் இருக்கு எங்களை. இதுதான் வந்து ஏஞ்சல் காலேஜ் உடுப்பு என்ன. அது சப்பாத்தை காட்டுங்க.
ம்
இதுதான் சப்பாத்து, சொக்ஸ்லேருந்து எல்லாம் இதுதான்.
சரியாடா திடி.
அது ஒரு செம ஹாப்பி என்ன. உண்மையில இது வந்து இதுதான் அந்த உடுப்பு கலர்லேயே ரிப்பன், சொக்ஸு, உள்கோட் எல்லாமே இருக்குது.
ம் ம் உண்மையிலே வந்துட்டு எப்படி சொல்ல, ரெண்டு தினம் வந்து நிறைய கதை கொண்டிருக்கேன் நான். கிட்டத்தட்ட வந்து
நிறைய கதைக்க வேண்டிய இருக்குது, டைம் இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் கதைப்போம் என்ன.
வீடியோவை போட்டு ஒரு கிழமை கிடையாது என்னம்மா என்ன சொன்னால் நிறைய விஷயம் ஓடுபட்டு திரிஞ்சு அது ஒரு மாதிரி எல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டுது.
ம் அதான்
அப்போ தங்கச்சிக்கு வந்து டைம் ஆச்சு.
ம்
அப்போ நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு போய் முதலாவது பெரிய மாவட்டம் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நம்ம.
ஆன்லைன் அஞ்சு முக்காலுக்கு கிளம்பிட்டுது.
ம்
இன்னும் நான் எதிர்பார்க்கல இந்த பிள்ளை இவ்வளோ வெளியே எழும்ப மாட்டேன் நம்ம. ம் அஞ்சே முக்காலுக்கு கிளம்பிட்டு நான் வந்து எனக்கு நல்ல ஒரு பயிற்சி தான். ரெண்டு மணிக்கு கண் திறந்த நான். அப்புறம் பார்த்தா அம்மா ஐயோ இவ்வளோ நேரம் கிடக்கனா இல்லை நித்திரையும் வர மாட்டேன்னுட்டுது.
ஆ ஆ
சரின்னு எழும்பி சாப்பாட்டை தேடி ஆத்தி குட்டிக்குமா அந்த டிஷ்லேயும் போட்டு அவள் சாப்பிட்றது சரியான குறைவு தானே. ஒரு ரெண்டு பேர் தீத்தி தேத்தண்ணியும் பருக்கியாச்சு. ஆத்தி குடி ரிம்போட்டில் பாருங்க, இதுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி விடணும்.
ம்
அவன் சொன்னால் ஆத்தி வந்து இப்போ ஆறரைக்கு போனான்னு சொன்னால் வீட்டை வர ரெண்டரை ஆகும் என்னம்மா.
அப்பா
ஓகே, அதெல்லாம் ஒரு பயிற்சி. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே. நம்மள ஒழும்பு வேண்ட அப்புறம் பழகிடும்.
ம்
எல்லாமே ஆற்றி இயக்குறது இந்த கையில் அந்த இது இருக்குது.
கண்டிப்பாக.
வேலைக்கு எழுப்புறதுலேருந்து சாப்பாடு கொடுக்கறது, அந்த ஆற்றின் ஆரோக்கியம் கருதி எல்லாமே இந்த கையிலான் இருக்கணுமா. ஓகே, அப்போ சந்தோஷமே.
ம்
ஓகே,
இப்போ விளக்குட்டாச்சு நம்ம டைம் ஆச்சுது.
அதாவது இன்றைக்கு மட்டும்தான் நான் போகிறேன். என்னன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் கொண்ட புதுசு தானே, பிள்ளைய கொண்டு விட்டுட்டு வரேன்.
ம்
நாளையிலேருந்து ஆற்றுக்குடி பயணம் தொடரும் அந்த அக்காவோட நம்ம.
பாய். கண்டிப்பாக வந்து அப்போ இப்போ நாங்கள் முதலாக போங்க அப்புறம்.
ஓகே, பாய். அது வந்து பெரிய மாவட்டம் போக போதான். அப்போ பெரிய மாவட்டம் வந்து ஒரு ஆசீர்வாதமாக என்ன பிள்ளை போக போதானே.
ம்
ஓகே, பா.
ரைட். அது டேடா அதிடி
ஒரு ரெண்டு மூணு மூணு.
ஆளுண்டே பாங்க சந்தோஷத்தை தாங்க. ஏஞ்சல் காலேஜ் போகிற ஆளையும் பார்க்க ஏஞ்சல் மாதிரி தான் கிடக்கணும்மா.
ம்
அது சிரி காட்டு, பாய் காட்டு, பாய் காட்டு, பாய் காட்டு, பாய் காட்டு காட்டு. சரி okay.
பாய் சரி, பாய். Okay, Good girl.
கதைக்க டைம் இல்லை, நம்ம டைம் ஆகி கொண்டிருக்குது.
ஓ, நேரம் போட்டுச்சு, அது நேரம்
ஓகே. ம் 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 சரியா. அது நல்லா படித்து வாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட்.
மழை வர போச்சு அது.
இந்த ஜீவான பிறந்த நாள் வர. ஓகே.
அதெல்லாம்
அப்போ பெரிய மாடெல்லாம் போட்டு வந்து இப்போ கடைசியாக வந்து ஆத்திக்கிட்டு எங்கே நிற்கிறேன்?
அது எங்கே நிற்கிறப்ப தாண்டி விட்டேன்.
நாண்டி விட்டு. ம்
ஓடி ஓடி அது வாங்க, இறங்கி வாங்க.
உஷார் காணா ஆத்தி.
இன்னும் ஒரு செட் டைம் தான் இருக்குது. அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது பிள்ளைக்கு. அவ்வளோ காப்பாடு ஓடி.
ம்
ஜிஞ்சினுக்கா ஜிஞ்சினுக்கா
ஏஞ்சல் காலேஜ் மாணவி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு பஸ்.
ஏஞ்சுக்கா வாழ்த்துக்கள். கை கொடுக்குற புள்ள பார்த்து அக்காவோட வந்து. ம் ஏஞ்சுக்கா போகிறாவா? ஏஞ்சுக்கா கொடுத்துட ஏஞ்சுக்கா வைக்கப்படுறா முடிய காலத்தை.
ஏங்க கை கொடுங்க அம்மா, நீங்கள் வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே.
புது பள்ளிக்கூடம் போகிறாள்ல.
அவ கூட அவ கூட.
ஆ கை கொடு. ஆ சரி, கை கொடுங்க.
அச்சா, ஆடையால விளையாடுறதா மக்கா.
சரி, ஆ விழுந்து இந்த பென்சில் வச்சு கிடக்கான்.
ஓ ம்
முதலாவது ஆசீர்வாதம் பேமாவின் கையால்.
சரியா
ம்
ம்
வடிவத்தான் கிடக்கால பார்க்க.
அதுதான்
சின்ன பூச்சி மாதிரி பார்ப்போம், இருக்கா தூக்கி பார்ப்போம். சரி
சின்ன பூச்சி.
பார்ப்போம். அப்போ எனக்கு அவ தெரியல பார்த்தியா?
அது மக்கா உடனே கடும் மக்கா காத்து ஏனாது.
ஆனால் போல கிளம்பி ஓடிக்கிட்டாள் சார்.
ஓ, பத்து மணி கிளம்புனா தெரியுமா?
ஏ
ஆ
அஞ்சரைக்கு அம்மா கேண்டு வருமாம்மா, நேரம் போட்டு அண்ணா கூப்பிடா.
என்ன ஏழு போட்டு ஆத்தி தானே?
ஆ பேசி அது அங்கே நேரம் போட்டு வந்தேன்.
ம் ம்
வடிவாக கொடு.
ம்
என்ன சாப்பிட்டதா?
ரவை பிஸ்கட்டையும் ரவை தான் வச்சுக்கிறாங்க.
ஆ
நல்லா இருக்கு உடுப்பெல்லாம் வந்து ஆத்திண்ட.
நல்லா நல்லா இருக்கு வடிவாக.
அப்போ நீங்கள் என்ன சாப்பாடு வேஞ்சுக்காக்கு?
ரவ ரவ ரவ.
ரைட்.
சரி, டைம் ஆச்சு, அப்போ போட்டு வாங்கண்ணா.
ஓ என்ன போறீங்க?
ஓகே, நான் இப்போ இதில் கிராமக்கோட்டில் போனால் அந்த அக்கா கவர்
டிராக்டரில்.
ஆடா சரி
கொண்டு வருவான். இன்றைக்கு தான் நான் போகிறேன். ஏன்னு சொன்னால் காசு கட்டி தான் போனோம். அப்போ நாளையிலேருந்து அதுக்குடி வந்து பயணிப்பா தனியே நான் இந்த அக்கா செய்கிறேன்.
ஆனால் ஆயிரம் தான் இருந்தாலும் கூட சொந்த வேனில் போகிற மாதிரி வராது என்னாண்டி.
சரி.
ம்
அது கடவுள் வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் ஆல்ரெடி ஆசைப்படக்கூடாது. நான் எது தருவான் நினைப்போம்.
அப்போ இந்த ஆட்டோலாம் சந்தோஷம் போகிறது.
சிரிச்சு கொண்டாந்து சொல்லுது அது குழந்தை.
ஓ ம்
அப்போ விளக்கிடுவோம்.
சரிம்மா பாய்.
அவள் உஷாரப்பா காசி ஆக்குறாங்க.
அது பாய். ம் ம் டைம் ஆச்சு டைம் ஆச்சு.
பார்த்தீங்களா? சின்ன பிள்ளையா இருந்தாலும் கூட உஷாரா நிற்கிறா.
அஞ்சு இதெல்லாம் அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கடவுளுடைய சித்தம். அது
அதுதான் கடவுள் தான் கை கொண்டு அது வாசல் இல்லை போ.
ம் ஆனால் இந்த பனிக்குள்ளால ஒழும்பி விளக்குறாரோ பெரிய ஒரு விஷயம் தான் தெரியுமோ? ஏன்னா ஒப்பத்த பிள்ளைகள் ஒழும்பாதல் பஞ்சில் படுத்துருங்கள்.
அதுதான்.
சரி சரி நேரம் போச்சு.
ம் ம் சரி பாய்.
சரி பாய் ஆதம்மா. சரி கவனமா போயிட்டு வாங்க என்ன.
ம்
அதான் என்ன சரி ரெண்டேக்கு வந்து ஆத்தம்மா வந்து அனுஷியாக்கா கூட்டிட்டு போறா. நாளைக்கு வந்து வந்து
தனியாக பயணிக்க போகிற அக்காச்சியோட நான்
ம் பயமில்லாம பிள்ளை போட்டு இருந்தேன்னா
ரைட்.
சாப்பிடாத ஒரு பிரச்சனை அதெல்லாம்.
ஸோ கூட்டுக்கோ போகுது நான் ஆனந்த கண்ணீர். ம் ரைட் ரைட் ரைட். அந்த யோசிக்காங்களா நல்லா நடக்கும்.
அது சாப்பாடை கொடுத்து.
ம் ரைட் ரைட். ஓகே நான் யோசிக்காங்க வருவாள் போடலாம்.
சரி பாய்.
அது இவ்வளோ. ம் சார்ஜில் போங்க. Right right.
ம் ஓகே பாய்.
விளக்கிடம் முடிஞ்ச இன்னைக்கு முகம்
டைம் ஆச்சு.
சரி ஆத்தம்மா அனுஷா சொல்லு அந்த கதவுல தொட
காட்டுறது.
ஓ
வேண்டாமன்ட்டேனா.
ம்
ஆத்தம்மா நடுவுக்குள்ளே இருக்கணும், ஒழும்பி ஒன்றும் தெரியக்கூடாது. நான் காருக்கு எல்லாமே சரி சாப்பிடணும் அங்கே நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும்
சரி யோசிக்காங்க. நான் கொஞ்சம் ம் சரி மடியாக படிக்கணுமா? Right done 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 done. Bye.
Bye time ஆச்சு.
லேஞ்சி ஒன்று குத்தி விட்டுருக்கலாம்.
Angel அளவுனா ஏஞ்சல் அவளுக்கு ஒன்றும் யோசிக்காங்க. அவள் வருவாள் யோசிக்காங்க படிக்க நல்லா.
பாய்.
பாய்.
சரி வியாபாரம் செய்வோம். சரி இப்போ வந்து அனுஷியாக்கா வந்து ஏஞ்சல் கொலிச்சால வந்து எஞ்சம்மா சாரி ஆத்தம்மா குட்டியை வந்து ஏஞ்சம்மாட்ட நான் தான் வருது.
வியாபாரம் ஏஞ்சல் கொஞ்சம் ஏஞ்சல் படம் பார்க்க வருது அந்த பேரோட.
அப்போ கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு இங்கே தான் வந்தவா. அப்போ நான் கேட்டேன்னா நான் சின்ன அந்த சந்தோஷத்தில் என் ஆத்தம்மாக்கு விளையாட்டு சாமான் வாங்கிட்டு வந்திருக்கிறோன்னு கேட்டேன்.
ஆ நாற்பது வலிக்கும்.
என் அம்மா கண்டுபிடிச்சி இந்த பொட்டியை பார்த்துட்டு நான் அப்படி தானே சரி என்ன இதெல்லாம் தாங்க
இதெல்லாம் வந்து இவ்வளவும் வந்து ஆத்தின் இங்கிலீஷ் புத்தகம். சரி இவ்வளவு இங்கிலீஷ் புத்தகம் இவ்வளோத்தையும் நாங்கள் கலட்டி பார்ப்போம்.
புத்தகம் ஒன்று போடக்கூடாதோ ஓ ஒரு உடைச்சிப்பா எனக்கு சரியான ஆர்வமாக கிடக்கு யாருக்கு இல்லாட்டி
கவுலணும் இவ்வளோ பொலித்தீனோட போட்டு கொடுக்கணும், நாளைய கொண்டு கொடுக்கணும்.
கொஞ்சம் கடவுள். அப்போ ஆத்தம்மா இவ்வளோ சாப்பாடு சாப்பிடணும், சத்தான சாப்பாடுலாம் சாப்பிடணும்.
அதுதானே நான் கவலை. ஆனால் இப்போ வந்து வேண்டி ஏச்சுக்கு வந்து வேண்டி வைக்கிறாங்க எல்லாம். வார வருஷம்தான் பாவிக்கணும்.
ஒரு வருஷம் மட்டும் இது பாவிக்கணும் என்ன நீங்கள்? ஆ இங்கே குட்டி அது எனக்கு வந்து மேக்குமே வந்து விருப்பம் இப்படி படிக்கிற ஐட்டங்கள் பார்க்குறேன்டா.
அது மூக்கத்தோட கவலை கிராம
அடா எப்படி அட புத்தகம் வேணும். ஆ இதை உடைக்காதீங்க விடுங்கோ.
உள்ள போட்டு தானே இந்த இதில் பொழுத்தின எல்லாம் வச்சுக்கிட.
இல்லை அந்நியம் தானே விடுங்கோ. அது நீங்கள் புறா போய்
இல்லை இல்லை, அது நாங்கள் உடைப்போம். இந்த பொழுத்தின் சின்னம் தானே போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை நான் வாசிக்க போகிறோமா
அது ஒன்று மேலே கேட்குமா மெம்பரா பார்க்குறேன்.
முடியா?
அதான் சொன்னேன், நாங்கள் படிக்காட்டியும் பிள்ளைகளை வந்து படிப்பிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கேனா.
கண்டிப்பாக.
நாண்டி பாங்க படிக்காதபடி நான் நீ சோட்ஸ் நிற்கிது வீட்டு.
அது எங்களுக்கு உங்களுக்கு வந்து அதுதான் என்ன செய்வோம் அடுப்புகிறேன்.
இவெல்லாம் வந்து இங்கிலீஷ் புத்தகம் டொப்பனே.
இது இதெல்லாம் புத்தகம்
இந்த
கொண்டாண்டாலும் வாசிக்க தெரியுது ஒன்று பார்ப்போம்.
இவ்வளோத்துக்கு நாங்கள் வந்து பொழுத்தின் அடித்து கொண்டு போய்.
நாண்டி வாசி நாண்டி.
எல்லாம் பாட்டு போல இதெல்லாம் படிப்பெல்லாம் நான்
உண்மை இதெல்லாம் எங்களுக்கு என்னென்னு தெரியாது. ஆர்த்தின் வளர்ச்சியை வந்து இன்னி ஒரு வருஷத்துக்குள்ளே பார்க்கலாம்.
ஆனா புத்தகம் மட்டும் தெரியுமா நாண்டி?
புத்தகம் கொண்டு தெரியுது எல்லாம் வேற வேற புத்தகம் போலாம் கிடக்கு.
ஆனால்
அது என்ன கண்டுபிடிப்போம்.
ஆனா ஊழ புத்தகம் ஓல ஓல படிக்காத
அது முதலாம் ஆண்டுக்கு வந்து லக்கேஜ் எல்லாம் புத்தகம் கொண்டு வருது இல்லைண்ணா.
பிள்ளைகளுக்கு. ஆ
ஏண்டி அம்மா
ஏன்னு சொன்னால் அந்த உருட்டுற பேக்கில் ரெண்டாவது கஷ்டம் தானே. பிள்ளை வந்து அவ்வளோ தோளில் சுமக்காது. இப்போ இவாக்கு வந்து வேண்டி வச்சிருக்கணும் எல்லாம்.
ஆ ஓ புள்ள அதெல்லாம் பண்ண வந்தாங்க போ.
படிக்க போறிய படிக்கடி இந்த
எந்த கடவுள் எல்லாத்துக்கும் நீங்கள் அப்போ ஒரே மாதிரி புத்தகத்தில் அமைப்பு வந்து ஒரே மாதிரி உள்ளுக்கு வந்து வேற விஷயங்கள் ஸ்டிக்கர் கவர்.
இந்த இல்லை, இதுக்குள்ளே வந்து ஸ்டிக்கர் கவர் எல்லாம் வந்திருக்கு, பொலித்தீன் எல்லாம் வந்திருக்குது.
ஆ
அதெல்லாம் நாங்கள் பேக் பண்ணி போடணும் கொண்டு போய்.
கலண்டரோ. ஆ
சின்னவனுக்கு இன்றைக்கு நல்ல வேலைப்பாடு தான்.
அப்போ உர தெரியல.
உள்ளுக்க பொலித்தீன் புத்தகத்துக்கு வரும் பொலித்தீன் தான் நான்.
ஓ எங்கம்மாக்களுக்கு அந்த மாதிரி தான் வேணும்.
ம் ம்
ஏஞ்சம்மா கேட்குற அம்மா அம்மா அப்போ இனி ஆத்தி எங்களோட இங்கிலீஷ்லையோ கதைக்குமா?
உங்க
ஓ அஞ்சு கொஞ்ச நாள் போ அப்படி தான் கதைக்கும். அப்போ அதே ஆர்வம் மூவாகம் இருக்கணும்
கண்டிப்பாக. அப்போ இவ்வளோ வந்து புத்தகம் சரியோ.
இதெல்லாம் என்ன? ம்
இது வந்து அதெல்லாம் அவக்கு தேவையான பொருட்கள்லாம். உண்மையாக இது வந்து எங்களுக்கு லாபமாக தோணுது. காரணம் என்ன சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வேண்டி கொடுக்க தேவையில்லைன்னு.
ஒரு வருஷத்துக்கு வண்டி கொடுக்க தேவையில்லைன்னு. இது என்ன
இந்த டிஷ் இது இந்த இது சேவியட் அது வந்து
சேஜஸ்
எல்லாம் புதுசு புதுசாக கிடக்கு தெரியுமா?
இல்லை, அங்கே சின்ன கல்யாணம் சாப்பிட்டுட்டு சட்டையில் திறக்காமல் அந்த டிஷ்யூ வந்து கொடுக்குறோம்.
ஆ சாப்பிட்டு ஆனால் அதான் பழக்க வழக்கத்தை வந்து ஒழுங்கா பழ ஓ
அது கிளப்பட்டியை பேரணும். ரெண்டு கிளப்பட்டி உருட்டுற கட்டையும் கிடக்கு அந்த வடை உருட்டுற மாதிரி.
நாங்கள் அந்த உருவங்கள் செய்து செய்து தர்றாக்கு போலடா.
ம் எல்லா திங்ஸும் இது வந்து உருட்டுற பஞ்சு.
இது என்ன ஊசி போடுறோக்கோ?
இதெல்லாம் அந்த ஒட்டு சித்திரங்களுக்கு அப்படி
என்னது? ஆ ஒட்டுச்சு. நான் இதை ஊசி போட்டு
நான் இதுல எவ்வளோங்க துப்புரா படிக்கலன்னு.
ஊசியில் அடிக்கிறானோ. இது வந்து கலர் கலர்லேயும் வித்தியாசமான கலர் என்ன.
பாப்பா.
இந்த விலையே ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபானு.
ஆ பன்னெண்டு கலர் இருக்கா?
ஏன் இதுவும் கலரா பென்சில் கலரும்.
நான் தான்
இவெல்லாம் அப்படியே அந்த பாடசாலைக்குள்ளேயே.
இதே
இது வந்து பேப்பரு எதில் ஏதாவது போட்டு சாப்பிட்றா அந்த கொடுக்குறது.
அங்கே நாயகாருக்கும் பிறந்த நாள் அப்படி இப்படி என்றா இதுக்கு ஆம்பளையில குடுப்பினம் போலடாக்கு இப்படி மூளை போகும்.
ம் ஒரு ஆண்டில் வந்த பர்த்டே வரைக்கும் அந்த கிளாஸ் பிள்ளைகளுக்கு அது உண்மை. அது உண்மை. நானாக கூட அப்படி தான் அந்த அக்கா அந்த அப்படி தான் செய்கிறது.
இயர்பட்ஸ்
ஆ இப்போ பிள்ளைய வந்து காதுகள் கடிக்கும் தானே சின்னனுகள்லாம் அனுப்பி ஒன்றை விட்டதில்லோ. அப்போ கையால் கிண்ட கூடாண்டு குடுக்கினேன்.
இது சோ கலர். எந்தெந்த பாடத்துக்கு so colour, pencil colour, earbuds.
நாங்கள் ஏபட்ஸ். ஆமாம் பெஞ்சு கட்டை பாருங்க ஊழான்.
சரி.
ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணணுமில்ல.
ஓ அது சரியோ. நீங்கள் வந்து கவனமாக அவைகள்கிட்ட கொடுங்க.
இது வந்து அவைட்டு தான் கொடுக்குறோம். நாளைக்கெல்லாம் உரம் போட்டுக்கொண்டு அப்படியே கொடுக்குறது.
அப்படியே பேக்கோட அவைகள்ட்ட கொடுக்குறது பேர் எழுதி போட்டு.
ஓ, இதில் பேர் எழுதிட்டு ஆர்த்தியண்டு கொண்டு கொடுப்போம்.
ஆட ஆட அப்போ நல்லது. என்ன அப்படியே என்ன பாதுகாப்பாக இருக்கும். அப்படியே
இது வந்து கிளப்பொட்டி மூண்டு அனுமாண்ணா.
மூண்டுனா அந்த உருவங்கள் செய்து இதுன்றதுக்காக.
சின்ன பிள்ளைகள் இப்போ தேவைப்படுங்க.
ம், கிளப்பட்டி மூண்டு.
இது என்ன அப்போ?
இது உனக்கு கண்ணாடி
இது என்னன்னு எனக்கு தெரியும்.
என்ன
இது என்னன்னு சொல்லுங்க.
அதுதான்
அப்போ நீங்கள் அந்த கலர் வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னீங்க.
தண்ணி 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 விட்டு
அந்த பெயிண்ட் போட்ட கலர் இதுக்கு ஊற்றிட்டு வந்து தண்ணி போட்டு அடிக்கிறது.
போட்டோ கலர் அப்படி கொஞ்சம் மூளை வளர்ந்துட்டுதான்.
நான் தண்ணின்னு சொன்னாலே விளங்கணும். நீ போட்ட கிளம்புறேன்.
இது வந்து அந்த சூப்பர் குழுவை சீக்கம்
கம்
ம்
அந்த ஒட்டு சித்திரங்களுக்கெல்லாம் இதுதான் அவங்க
குழு
ஒன் டே கப் ஒன் டே கப்
இது மட்டும் தெரியும், எனக்கு முழு மட்டும் தெரியும்.
பண்டக்க நான் சொன்னேன் தானே, அதுக்கு தான்.
அதான் அதான். இது வந்து என்ன தெரியுமா, இவெல்லாம் ட்ரேசர் கட்டர் எல்லாம்
அழி அழி. ஆ ஷூ கத்திரிக்கோலை பாருங்கோ.
நல்ல சிஸ்டமு.
மாடல் கத்திரிக்கோள்.
எல்லாம் பக்கிக் முடல்.
இது வந்து கிளியர் பேக்.
ஆனால் கலரை பார்த்தியா ஒன்று ஒன்று ஒரு
இவாண்ட அந்த இந்த கிளியர் பேக் வந்து என்னென்னா அந்த ஒவ்வொரு இந்த ஃபைலுக்குள்ள உள்ளுக்கு வைப்பாங்க. சரி சரி சரி.
ஓ வியல் அந்த இதுகளை வைப்பினா.
ம், இது வந்து ஏபோசிட்.
இது என்ன ஏஓசிட்டு கலராக கிடக்கு.
ஏஞ்ச காலேஜ்னா கலர் தான்.
அப்படி இல்லை
இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு கொப்பியல் கொடுத்துருக்குறாங்க.
கொப்பி எஞ்சம்மா அந்த சின்ன பிள்ளை கொப்பில கொப்பியனா ஏசப்பா.
கணிதம்.
இது என்ன இது?
இது அந்த வானிஸ் உரை போடுறது.
உரை. ஆ நான் நினைக்கிறேன் இந்த கொ- கொப்பிகளுக்கு வந்து உரை போடுறதாக மேஞ்சம்மாக்களுக்கும் போட்டு நாங்களும் ஒவ்வொரு ஒரு கலர் கொப்பிகளுக்கு.
இந்த அந்த கவரம் வந்துருக்கு.
ஆ பொழுத்தின் வந்திருக்கு.
உண்மையை பார்க்க போனால் சின்ன பிள்ளைக்குன்னு தெரியல, தெரியுமா?
அது ஒரு வருஷத்துன்றியா பரவாயில்ல.
இல்லை, ஒரு வருஷம்னா அந்த சின்ன பிள்ளைக்கு இவ்வளோ சாமான் வரும். அப்படி பெரிய பெரிய இதெல்லாம் பெரிய ஆட்கள் யூஸ் பண்ணுற சாமான்.
அதுதான்.
அவ்வளோ தேவை தானே.
இது என்னங்கோ can Bose.
Hand wash அது வந்து முக்கியமான இல்லை.
அதாவது வந்து அங்கே வந்து வேலுக்கு அந்த வச்சிருப்பினா.
நிறைய பிள்ளைகள் படிக்கிற இடத்துல
இவ்வளோ கட்டுப்பாடு செய்ய பள்ளி ஸ்கூல்ல என்ன முடிஞ்சிடும் போல இருக்கு.
அதுதான் கேன் போஸ் எல்லாம் கொடுத்துருக்கணும்.
ஒரு வருஷத்துக்கு யூஸ். இது என்ன
நல்ல பழக்க வழக்கம் போல இருக்கு. கொப்பி
சிஆர் காப்பியோ
இது என்ன இது
இது அந்த போட்டோ கலர் ப்ரஷ். இது என்ன உழைச்சி பார்ப்போம் என்ன
ஏஓ சீட்டோ. ஓ அது போல அங்கே ஏஓ சீட்டோ அப்படியே வையுங்க.
ஏ போசிட் தான். அது அப்படியே ஒரு இதாக இருக்குது, அதை உடைக்காம அப்படியே கொடுத்துருவோமா.
ஏன் அப்புறம் உடைக்கிறீங்களா நீ? ம்
இது
நாண்டி வாசிக்க போகிறவன் சரி
கலர் பேப்பர்.
ஆ இது அந்த ஏ போசிட்டில் அந்த கலர் பேப்பர் கலர்
அதில் வேறமா தமிழ்ல இங்கே கிடக்கு.
இல்லைடா கலர் பேப்பர்ன்றது நான் கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பேன்.
பேப்பர். இதுவும் ஒரு இதுதான் படம் கீறுறது.
இது கலர்
இவ்வளோ தான் எங்களோட ஆர்த்தி குட்டிக்கு தேவையான பொருட்கள். அப்போ இவ்வளோத்தையும் வேண்டி கொண்டு வந்து நாங்கள் வச்சாச்சுன்னு.
வச்சாச்சு. நல்லது. எல்லாரும் வந்து பிள்ளைகளை வந்து பூமிக்கு கொண்டு வரைக்க ஒரு ஒரு கற்பனையோட கொண்டு வரேனா
ஓகே, அப்போ உண்மையிலே இந்த கற்பனைக்கும் காரணமான ஆக்களை நாங்கள் சொல்லத்தானே வேணும் என்ன?
கண்டிப்பா.
அதாவது நான் எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட அந்த ஃப்ரான்ஸில் இருக்கிற அண்ணா வந்து அவங்களோட ஆர்த்தி குட்டின மாமா. அப்போ அவர் வந்து அவருடைய லட்சியம் வந்து உண்மையிலே என்ன சொல்கிறது, நிறைய பேர் எவ்வளோ உதவி செய்தாலும் அந்த அண்ணா கொடுத்த கிஃப்ட் வந்து அழியாத காலத்தால் அழியாத ஒரு கிஃப்ட் சொல்லுவாங்களே என்ன.
பிள்ளை எந்த காலமும் வந்து மறக்காத. அதுவும் வந்து
இளமையில் கல்வி சிலையில் எழுத்துன்னுவாங்களேண்ணா, அதே மாதிரி
என்னென்ன அந்த பழமொழி பாரு பொறு அறையில் கல்வி என்னது
சு
அதுனா தெரியாது.
இல்லை இருக்க திரும்ப சொல்லி எனக்கு அந்த பிழைக்கிற மாதிரி கிடக்கு நீங்க சொன்னது.
இளமை கல்வி சிலையில் எழுத்து.
இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. இளமையில கற்ற கல்வி அது என்றைக்கும் தந்தாது.
ஆ உண்மைதான்.
அப்போ உண்மையிலேயே அந்த அண்ணா வந்து நேசரியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்த ஆரம்ப நேசரி வந்து நல்ல ஒரு டிமாண்டான ஒரு நேசர்லாம் கொண்டு சேர்த்தவர்.
ஓ குளோபல்.
நான் அதான் அந்த ஆத்திக்குடி முதல் படித்தது குளோபல் மெட்ரோ கேம்பஸ் அந்த அந்த நேசர்லாம் படித்தவா.
ஓ
அப்போ இந்த அந்த அண்ணாட ஆசை வந்தாலும் ஆத்தி இங்கிலீஷ் மீடியத்தெலாம் படிப்பிக்கணுமாண்டு. அதுவும் இங்கிலீஷ் மீடியம் வந்து ஏஞ்சல் இன்டர்நேஷ்னல் காலேஜ் யாழ்ப்பாணம் மானிப்பாயில் இருக்குது.
ம் இந்த இருக்கு
மானிப்பாயில் இருக்கிற அந்த ஸ்கூலில் தான் உண்மையிலே எங்களோட ஆர்த்தியை விட்டு படிப்பிக்கணுமென்னு சொல்லி அவற்றை லட்சியம் அதுதான்.
இந்த பாருங்க.
ஆனால் உண்மையிலே அந்த ஆசையம் வந்து அந்த அண்ணா நிறைவேற்றிட்டாரு.
உண்மை உண்மை எனக்கே இல்லைண்ணா.
என்ன
உண்மைதானே. உண்மையை நாங்கள் வந்து அனுஷியாக்கா வந்து சொன்னவா இப்படி ஏஞ்சல் இன்டர்நேஷனல் காலேஜில் ஒன்றே ஸ்கூலில் ஒன்றே விட போகிறோம்னு சொல்ல நாம் வந்து அனுஷியாக்கா பேசினாங்க. உண்மையாக பேசினாங்க, எல்லாரும் பேசினாங்க, எல்லாரும் பேசினாங்க.
ம் பேசினாங்க.
அம்மா பேசினவா, எல்லாரும் பேசினவா. என்ற பிஞ்சு குழந்தை அவள் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சரியான குட்டியா, ஆனால் எங்களை எல்லாருக்குமே வந்து அவள் சரியான குட்டி.
சின்ன சின்ன
அப்போ அவள் வந்து இந்த களைச்சிடுவாள் போக்குவரத்து இப்போ வந்து காரில் இப்படி எட்டி கொண்டு போவேக்கா பிள்ளை வந்து களைச்சிடுமாண்டு நாங்கள் அப்பெல்லாம் பேசினாங்க.
ம்
அது பிரச்சனை இல்லை. இப்படி தான் நிறைய பேர் வந்து உங்களோட வர பிள்ளையும் அந்த பிள்ளையும் அப்படி தான் இஞ்சானே இருக்குது ஓராம் ஆண்டு.
ஓராம் ஆண்டு பிள்ளையோ
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் வந்து ஒரு வாகன வசதியை நீங்கள் உங்களுக்குள்ள ஒழுங்கு பண்ணீங்கன்னா நல்லா.
உருவாக்கிட்டா பொம்பளை பிள்ளைகளோ அது நல்லதாக இருக்கும் இன்னுமே.
ஓ என்னடா இந்த காலத்தில் வந்து யாரையுமே வந்து நம்பக்கூடாது உண்மைக்குமே.
ம் உண்மைதான்,
அப்போ அப்படியான காலம்தான் நடந்து கொண்டிருக்குது. அப்போ எப்பயுமே வந்து நீங்கள் உங்களோட பிள்ளைய வந்து கூட்டிகிட்டு போகிறது பாதுகாப்பும் நல்லதுமே. நான்
நல்லது. ஆனால் உண்மையான இப்ப என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஏஞ்சல் காலேஜுக்கு சேர்க்கணும்னு ஆசைப்பட்டு நாங்களும் ஆனால் இவ்வளவு ஈஸியாக வந்து அமையுமென்று எதிர்பார்க்கல.
நான் நினைக்கல.
நான் நினைக்கிறேன் கடவுளோட விருப்பமும் அது போல கிடக்குது. நாங்கள் நினைச்சது உண்மையிலே ஆத்துக்குட்டிய ஓராம் ஆண்டுக்கு தான் சேர்க்கணுமென்று சொல்லி.
ஓ
ஆனால் அதுக்குள்ளே இன்னொரு ரூல்ஸ் என்னன்னு சொன்னால் அந்த ஸ்கூலில் வந்து ஒரு அந்த அக்கா என்னோட அந்த வந்த அந்த அக்கா மதங்களை போல தெரியாமல் அந்த பிள்ளைய போன வருஷம் முதலாம் ஆண்டில் கொண்டு போயிருக்கிறான். ஆனால் அவங்க கொண்டு போய் அஞ்சு வயசு இதுக்கெல்லாம் விட்டாது.
ஆ ஓராம் ஆண்டுல இது ஓராம் ஆண்டு.
என்ன சொன்னால் அந்த அடிப்படை இங்கிலீஷை வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக இப்போ கற்றுக்கொள்ளணுமெண்டு.
ஆ
அதே மாதிரி தான் இப்போ எங்களோட ஆட்டுக்குட்டியை நாங்கள் சேர்க்க கொண்டு கதைக்க போனதுலான்னு சொன்ன இந்த ஆண்டு வந்து அஞ்சு வயசுன்னு சொன்னால் நீங்கள் வார வருஷம் கொண்டு பள்ளிக்கூடம் சேர்க்கிறேன்னு சொன்னால் அந்த அஞ்சு வயசுக்குள்ளே விட்டு தான் நாங்கள் ஓராம் ஆண்டுக்கு மாற்றி விடணும்.
ஆ அப்படின்னா தான் அந்த பிள்ளை வந்து ஆ பிந்தி படிக்கும்.
அப்போ அப்படி மாற்றிக்க ஒரு ஆண்டு பிந்தி படிக்கணும். அப்போ அதனால தான் நான் கொண்டு போய் அந்த ஆண்டு ஒரு ஆண்டு வேஸ்ட்டாக போகக்கூடாது, அந்த வயசு ஒழுங்காக ரன் பண்ணணுமென்றக்காக தான் இந்த வருஷமே கொண்டு போய் நாங்கள் ஆர்த்தியை கொண்டு சேர்த்தது.
ஓ
இல்லைன்னா உண்மையாக நான் இந்த வயசுல ஒன்று ஆர்த்தியை விட்டுருக்க மாட்டேன், வார வருஷம் தான் சேர்க்கணுமென்ற ஒரு ஆசை ஆர்வம். அப்போ ஒன்றும் செய்யல அதில். அப்போ இன்றைக்கு கூட ஆர்த்தி அஞ்சு வயசு இல்லை, இந்த ஜனவரி வந்து அஞ்சு வயசுல இது ஸ்டார்ட் ஆக போதும்.
அஞ்சு
ஆனால் ஆர்த்தியை கொண்டு போக ப்ளஸ்க்கெலாம் விட்டது நாலு வயசு பிள்ளை உள்ளது.
நாலு வயசு பிள்ளை என்ன பழக்க கொடுக்குறக்காக அடிப்படை.
ஏன்னு அடிப்படை பழகணும்னு சொல்லி அப்புறம் செப்டம்பர் மாதத்துலேருந்து அதையும் ஓராம் ஆண்டுக்கு விட்டுடுவிடமா. ஏன்னா அந்த மூன்று டேர்னும் வந்து அவள் பழகிடுவா.
அப்போ ஆ அப்போ அஞ்சாம் ஆண்டுக்கு அஞ்சாம் ஆண்டுக்கு அந்த அஞ்சு வயசுல விட
அஞ்சு வயசு கடைசிக்குள்ளேயே ஆத்தி முதலாம் வகுப்புக்கு போடுவாங்க. வார ஜனவரி தானே முதலாம் ஆண்டு.
ஜனவரி முதலாம் ஆண்டு வர
அப்போ இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே முதலாம் ஆண்டுக்கு விட்டுடுவினாமா. அப்போ அந்த ஒரு அநியாயமாக அந்த படிப்பு வேஸ்ட்டாக ஏற்கனவே ஒரு டேர்ன் போட்டு அந்த சொன்னோம் அந்த பிரின்சிபல் அநியாயமாக அதுக்கு நாங்கள் சேர்ப்போம் சேர்ப்போம் மட்டும் வச்சிருந்த ஒரு டேர்ம் அது வேஸ்ட்டாக போட்டுது.
மார்க்.
எங்களுக்கு வந்து தெரியாதானே, இப்படி தானே அறிஞ்சு தெரிஞ்சு வரணும். அப்போ நாங்கள் வந்து கதைச்சி போட்டு வந்தோன்னு உண்மையிலே ஒரு கடவுள் ஒரு இதன்று தான் சொல்ல வேணும். எல்லாம் ஒன்றாக வந்து கை கூடிட்டுது உண்மையில.
ஆ
நான் அதான் வந்து இந்த தூரத்துக்கு சேர்க்க ஒரு இட வசதி எனக்கு கடவுளோட தான் மனுஷர் பேசுகிறது.
ம்
ரொசாயினி, அதாவது தாரணி தான் எனக்கு வந்து சொன்னது. நாங்கள் இந்த ஸ்கூலில் கதை கதைக்கு அனுஷி அப்படின்ட்டு பேங்க்கில் வேலை செய்கிற ஒரு அக்கா அந்த பிள்ளையும் அங்கே தான் படிக்குதுன்னு சொல்லி அப்போ அவாவோட வந்து இந்த தொடர்பை ஏற்படுத்தி தந்தது தாரணி தான். உண்மையிலேயே நல்ல ஒரு ஃபேமிலி அனு.
ஆ அந்த அக்கா கலைஞப்பா.
ஓ அந்த அக்கா நல்ல ஒரு ஃபேமிலி. என்ன தண்டை புள்ள மாதிரி தான் இன்றைக்கு எங்களுக்கு புதுசாக போய் இடங்கள் தெரியாதானே. நல்ல பொறுமையாக எல்லா காசெல்லாம் கட்டி திங்ஸ் எல்லாம் வாங்கி அந்த அறைக்குள்ளே கொண்டு போய் இந்த பிள்ளையோட அந்த பிள்ளையும் சேர்த்து வரணும்னு சொல்லி டீச்சர்ஸ் எல்லாம் கதைச்சு ஒன்று சேர்த்து தான் வந்தேன் நாங்கள். உண்மையில நல்ல ஒரு அக்கா. இப்போ கூட என்ன கொண்டு இதெல்லாம் கட்டிட்டு போனது இல்லைண்ணே.
ம் கண்டன் அண்ணாவும்.
நல்ல ஒரு ஜென்மம். அப்போ உண்மையிலே நினைச்சு பார்க்கல இவ்வளோ வேகம் மாற்றி குட்டிக்குள்ள ஒரு உற்சாகமும் புறப்படும்னு சொல்லி.
ஓ நானும் உண்மையாக நினைக்கிறேன். ஏன்னா ஆளும் ஒரு சின்ன ஆள் தானே. அப்போ அழுவாண்டு தான் உண்மையாக எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன் நான்.
ம்
ஆத்தி ஆளு உண்மையில அனுப்பிச்சா கொண்டு விட்டுட்டு வர என்னாலும் அழுமோன் அழுமோன்னு எதிர்பார்த்து கொண்டு நான் நாளே இல்லை நான் கொட்டிக்காரு
ஆர்த்தி அலையிலே. ஆனால் எனக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது எனக்கும் தெரியாது.
கவலையா போய். சரி என்ன செய்யற நீங்கள் அழுது இதுல? அவள் வந்து நல்ல இதுக்கு தானே விட்டுருக்கிறீங்கள். இங்கிலீஷ் கதை கேட்க இன்னும் மழை போறீங்க பாருங்க, வர வேண்டாம் ஒன்றும் தெரியாம எங்களுக்கு இது கேட்க. சரி விடுங்க, என்ன செய்யற ஒரு விருப்பம் தானே.
இது இது வந்து ஆனந்த கண்ணி.
ஆனந்த கண்ணீர் உங்க கண்ணில வந்து நான் இந்த கண்ணீரை பார்க்கணும், ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும் நினைச்சியா? சரி சரி எப்படியோ உண்மைக்குமா வந்து அனுசியாக்கா வந்து நிறைய பிரயாசப்பட்டவா இங்கிலீஷ் மீடியத்தில் கொண்டு விடணும் விடணும்ன்றானா அது வந்து வெகு சீக்கிரம் வந்து நடந்துட்டது. சந்தோஷம் உண்மையா. மூத்தக்கா மதத்தான் சொன்னவா வந்து சரி அதம்மா அம்மையா அவள் சின்ன ஆளுண்டாலும் நல்ல ஒரு திறமையா அழும்பியா வழுக்கிட்டு கொண்டு நல்ல உற்சாகமாக போகுது. அந்த உற்சாகம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணுமெண்டு கண்டிப்பாக இருக்கும். அவளை பார்க்க தெரியுது, அவளை சாப்பிடாட்டியும் அவள் சரியான கடுகு.
ம் நல்ல உற்சாகம் இருக்கு உண்மைதான்.
ஆ ம் அதே மாதிரி அந்த அண்ணாக்கும் வந்து உண்மைக்குமே வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் பிரான்ஸ் அண்ணாக்கும். என்ன உண்மைதான்
கண்டிப்பாக உண்மைதான். ஒரு என்ன சொல்கிறது மாமான்ற ஒரு ஸ்தானத்தில் உண்மையில ரெண்டு வயசுல அந்த அண்ணா வந்து எங்களோட ஆர்த்தியோட ஆர்த்திக்கான தானே அவங்களோட வீடியோ பார்க்குறது.
ஆ பார்த்தீங்களா என்ன
அப்போ உண்மையிலேயே நாங்கள் வந்து கொண்டு வச்சு ஏற்ற நேசரி வந்து சின்ன நேசர் தான். அவருடைய விருப்பத்தின்படி நல்ல ஒரு நேசரில் விட்டார்.
கரெக்டா?
இன்றைக்கு நல்ல ஒரு டேலண்டான ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு உண்மையில அந்த அண்ணா சேர்த்திருக்காரு. அவருக்கு நாங்கள் எத்தனை ஆயிரம் நன்றி சொன்னாலும் அடங்காது.
இல்லை உண்மைதான்.
என்ன என்ன சொன்னால் அப்படியான ஒரு இதை கொண்டு வந்து எங்களோட ஆர்த்திக்குட்டிக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா
அதை வந்து படிப்பு சம்மந்தப்பட்டதுக்குள்ள என்ன ஆ
அதுவும் வந்து வேறு என்னத்துக்கே வேண்டாலும் பரவாயில்ல, அந்த முக்கியமானது படிப்பு. படிப்புன்ற விஷயத்துல அந்த பிள்ளைய வந்து இப்போ எங்கட எல்லாரும் இருக்கணும் ஒரு இப்படி போகலைண்ணா.
இல்லை இல்லை ஆர்த்தி தான் உண்மையில் எங்களோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் டைம் இங்கிலீஷ் மீடியம் கொண்டு போனோம்னா ஆர்த்தி தான்.
ஓ அதுதான் முதல் தடவையா வந்து போப்போம். ம்
ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறான் தானே, அதை வச்சு இருக்கப்பட்ட இந்த நீதி வர போகிற எதிர்காலங்களும் வந்து நல்லது அமையணுமே.
ஓ
நான் ம்
கண்டிப்பாக அதான் அதுலேயும் வந்து அவர் வந்து படிப்புக்கு தண்ணி நிறைய சந்தோஷம் உண்மைக்கும் அந்த அண்ணா வந்து நல்ல நிறைய வந்து பிரயாசப்பட்டவர்.
ம் கண்டிப்பாக அவ்வளோ பிரயாசப்பட்டிருக்கார் உண்மையிலே.
ம்
அந்த அண்ணா வந்து இன்றைய சந்தோஷப்படுவார் அண்ணா. நேற்று கூட எங்களோட ஆர்த்தி குட்டி ஸ்கூலுக்கு போப்பேன்னு சொல்ல மாதா கோயிலுக்கு போய் எல்லாம் மெழுகுதிரி எல்லாம் கொளுத்தி ஆசைப்பட்டு பிள்ளைய கவனமாக பாருங்கக்கா அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொன்னவர்.
கண்டிப்பாக
ஆனால் ஆர்த்திக்குள்ளால ஒரு தனிப்பட்ட ஒரு உற்சாகம் ஒன்று வித்தியாசமாக இருந்ததில்ல.
நல்ல வித்தியாசம்.
அங்கேயும் கொண்டு போய் நான் அப்பாவுக்கு வீடியோ கால் அடித்து காட்டினேன். உண்மையில எத்தனை ஆயிரம் பிள்ளைகள் படிக்குது, உண்மையில வீடியோ காட்டுறேன், பெரிய பள்ளிக்கூடம் தான்.
அதுதான்
அப்போ நான் இவன் முகத்தையே தூத்து பார்க்குறேன், அது கொஞ்சமாச்சும் ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குதோன்னு பார்த்தா அப்படியே துள்ளி துள்ளி குதிக்குது நின்று.
மாறுமாதான் அவளுக்கும் வந்து நான் நாத்தமாக்கு அப்போ நாத்தமா பிள்ளைக்கு என்ன விருப்பம் இல்லை, இங்கிலீஷ் தான் விருப்பம் விருப்பம் இல்லை.
இங்கிலீஷ் தான் பண்ண சித்தம் தான் உண்மை.
அப்போ ஏதோ ஒரு கடவுள்கிட்ட சித்தம் போலாங்கடாக்க நான்
அதை விட நாங்களும் வந்து என்ன சொல்கிறது, ஆத்தி நேசரிக்கு போன காலத்தில் தமிழ் டியூஷனுக்கு நான் விடையில. அந்த குளோபலில் படித்த இடத்துலேயும் சரி தான், இங்கே டவுனுக்குள்ளே போன இடத்துலேருந்து தான் கூடுதலாக இங்கிலீஷுக்கு தான் நான் விட்டுறேன்.
இங்கிலீஷுக்கு தான் கூட விட்ட நீங்கள்.
ஏன்னா எனக்குள்ளேயும் அப்படி ஒரு எண்ணம் உண்டு, அவளை குறித்து தோணினது.
இங்கே ஓயல் மட்டும் இருக்காமோ?
ஏஎல் காண இருக்குதோ.
ஏஎல் காண இருக்காமோ?
ம் இப்போ வந்தவைக்கு இது விளையாட்டு போட்டி பழகினாங்க. அப்போ இவாக்கு வந்து ஹவுஸ் பிடிக்கல, நாளைக்கு தான் அதை செய்து போட்டு கொண்டு விடுவாங்களா.
ஆ ஆ
அப்போ நல்ல ஹாப்பியாக நிற்கிது, சந்தோஷம்.
ஆ
என்ன எனக்கு ஒரு டென்ஷன் என்னென்னா அந்த சாப்பாட்டு பகுதி தான் கொஞ்சம் ஆள் சரியான பீட்.
அதெல்லாம் எல்லாரும் வீட்டை வந்து குழம்பினாக்கான காரணம் வந்து ஆத்தமா வந்து
ம் நான் அம்மா விட்ட எல்லா இடமும் கொண்டு போனா அம்மா விட்ட காலமாக கொண்டு போகலேன் கொண்டு போகலன்னு சொன்னால் அம்மா வந்து தெரிந்தானே வே ஆர்த்தி அண்டில் எல்லா பொடிகளையும் கொஞ்சம் இது தானே.
அம்மா
அப்போ கத்துவா
ஏ ஏன் அம்மாவே பருத்துறையில் இருக்க டியூஷனுக்கு கொண்டு சேர்த்ததுக்கு பேசினவா. ஏன்னா இந்த சின்ன இல்லாமல் ரோட்டில் இப்போ வந்து ஆக்சிடென்ட் கூட அப்படி இப்படி அந்த அம்மா கொஞ்சம் பயம் இந்த சுபாவம் அதரியா தான் மற்றும்படி என்ன
வேத்தாதங்க ரக்காதங்கண்டா. அப்போ அதால் கொஞ்சம் டென்ஷன் ஆவா உரிய காலத்தால் அம்மாவிட்ட கொண்டு போகல. அப்போ இங்கே அணுகிட்டையும் மூத்த காவிட்டையும் தான் கொண்டு போனேன் நான்.
மூத்தக்கா. ஓ
ஏதோ எல்லாட்டையும் ஆசீர்வாதம் உண்மையிலேயே ஒரே ஒரே பொம்பளை பிள்ளை அதை படித்து நல்ல ஒரு டேலண்ட்டுக்கு வரணுமென்றதை நாங்கள் எதிர்பார்ப்போம் கூட. நான் நித்திரையால் கூட ராத்திரி பிறந்தாப்புல நித்திரை சொல்லி கொண்டு இல்லை தானே. அது அதுவும் அலாம் வச்சுட்டு போனோம் அஞ்சு மணிக்கு. நான் அலாம் அடிக்க முன்ன முழம்பி நித்திரை பார்த்தா ரெண்டே முக்கால்.
ஓ உங்க
எல்லாம் மடிச்சது.
அந்த ஓ அலாம் அஞ்சு மணிக்கு அடிச்சது தான். நான் ரெண்டே முக்கால் கிளம்பி பிறகு அங்கே ஜோசியம் எல்லாம் தூங்கி வந்து
ஆனால் அதே மாதிரி தான் சின்ன நான் சரியான ஆர்வம் உண்மைக்குமே வந்து விடிய வந்து என்ன பயப்படுத்தி
இல்லை. எனக்கு சின்னவன் ஆனால் சின்னவன் ஒரு ஒத்தாசை இல்லாட்டா என்னால் இயக்க இயலாது.
இல்லை அது இல்லை நான் உண்மையை அதைத்தான் நான் யோசனை என்னென்னா நான் வந்து ஏழரைக்கு ஸ்கூலுக்கு வந்து முதல் தொடர் தொடங்க நான் வந்து அம்மாட்ட தான் கூட்டிகிட்டு போனோம்.
உண்மையை என்னால் இயக்க இயலாது.
மூத்த காட்டை வந்து கூட்டிகிட்டு போகலன்னு எனக்கு வந்து டைம் காணாம போனோம். ஆனால் நீங்கள் ஆறரைக்குள்ளேயே வந்து எல்லா இடம் கூட்டிகிட்டு போயிருக்கிறீங்க.
ம் முடிச்சிட்டேனா?
அப்போ இன்றைக்கு உண்மைக்கு வந்து சின்ன ஒன்றா நல்ல சிரிச்ச முகத்தோட வந்து காலம் இருக்கா அது ஒரு கொழிப்பு விடு இருக்கா ஆத்தி இருக்கா வீடியோ எடுக்கணும் அமௌண்ட்டு அவ்வளோ ஒரு ஆர்வம் உண்டா?
ம் இல்லை அது சரி. ஆனால் உண்மையில எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு சின்னவன் இல்லைன்னு என்னால் அரங்கே இயலாது. உண்மையாக நேற்று ராத்திரி எல்லாம் ஆர்த்தி எங்களுக்கு தெரியும்.
உண்மைதான்.
இப்போ நாங்கள் ஒரு பிள்ளையை இயக்கி கொண்டு வரைக்கும் அந்த பிள்ளை எந்த மெதட்டில் போனால் சரி வரும்னு தெரியும் தானே. அப்போ ஒரு ஏனை கட்டினால் தான் இவ அந்த டைமுக்கு படுப்பா. அப்போ முற்கூட்டியே நான் விட்ட வந்து ஒரு ஏனை சீலை வேண்டி கொண்டு போய் என்ன செய்தனால ஏழரைக்குள்ளே சாப்பாடு தீத்தினான்.
சின்ன இதுதான்
எட்டு மணிக்கு தூக்கி ஏனைக்க போட்டால் அவன் தான்
அது என்ன
ஏ இப்போ வேலையை போய் வேலையை போய்க்கல, ஆள் பால் எடுத்து வந்து வச்சுட்டு போகுது முடிஞ்சுக்குள்ள.
அதுக்கப்புறம் பெட்டில் போட்டுருவேன்.
அப்போ அதான் சொல்கிறேன், ஒரு விருப்பம்.
சரியான ஒரு வித்தியாசம் உண்மையிலே, என்னால் வித்தியாசம்.
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய கடவுள் தந்தவர் வடிவா.
அப்போ இன்றைக்கு வந்து நேற்று மழையண்டும் நாங்கள் பால் போகல. அப்போ இன்றைக்கு சின்னவன் பாரு, நான் இல்லை, எனக்கு ஒலும்பியானும் தேங்காய் திருவி தந்து ரவை எல்லாம் கொண்டு தந்து நான் ரவை கிண்டி போட்டு வரேன், மறுபடியும் தேத்தனி ஆட்டு போடுது.
ஆ
ஏன் சின்னவனுக்கு ஒரு ஒரு பாரு அவளுக்கு வித்திரால தூக்கி அப்படியே கொடுக்கணும்.
ஆ
ரெண்டெல்லாம் பருக்கி சரியா உண்மையில பெரிய ஒரு சப்போர்ட் எனக்கு. இங்கே இப்போ நான் உண்மையிலே ஆறரைக்கெல்லாம் போட்டேன்னு உங்கள் வீட்டை என்ன நடந்ததுன்னு தெரியாது. அஸ்தினாக்கெல்லாம் பழுக்கு பழுக்கத்தி விட்டு தானும் சாப்பிட்டு அவளுக்கு பாலும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருக்கு. அப்போ இப்படி ஒரு கணவன் இல்லாட்டாலும் என்னால் தனியாக இயக்க இயலாது, அது கஷ்டம்தான்.
ஆ இன்றைக்கு அச்சுக்குட்டி வந்து தான் கேட்டேன், நான் பள்ளிக்கூடம் தான் இன்றைக்கு போகலையா மேலுண்டு கேட்டேன். இன்றைக்கு அம்மா போட்டா தானே, அம்மா பாப்பா தானே, இன்றைக்கு தான் போவே இல்லையா, சந்தோஷத்துல போவே இல்லையா.
அது அப்போ ஆள் சொல்லுது, அம்மா ஆத்தின்டே கொழும்பு தான் பேச போகிறாள். நான் சொன்னா தொழும்பு தான் பேசல,
ஆச்சி பள்ளிக்கு போய் சொன்னா நல்ல அடி ஆச்சு எனக்கு.
தொழும்பு தான் பேச.
ஓ அடிச்சால நித்திரா அப்படி அழுது.
ஆளு சின்ன உங்களோட அப்பா ஒழிப்பிட இன்றைக்கு அம்மா இல்லை தான் போக மாட்டேன் அப்படி.
அதான் நான் இல்லையண்டா வீட்டில் என்னதான் சின்னவனுக்கு ஹெல்ப் பண்ணாலும் நான் இருந்தால் தான் இந்த இயக்கங்கள் சரியாக இயங்கும்.
ஆ இயங்காது. அப்ப சரி, அப்படி தெரியாது சின்னாக்கள். நம்ம தாய் வந்து ஒழுப்பி குளிச்ச பார்த்து விடுற மாதிரி வராதுதான்.
ம் வராது வராது. அப்போ
அப்ப ஆளுண்ட கிட்ட டிம் பண்ணிட்டாரா முடியும் வந்தது.
சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சு தான் போகணும்.
டிம்மு கேட்ட மாதிரி தான் சாப்பாடு கொடுத்தேன் அன்னைக்கு.
ஆப்பா ஏப்பா
ஓ நல்ல அடி தடியால
அதான் சொல்லுவேன், அம்மா இல்லைன்னு சொன்னால்
முறையா முறையா.
ஓ அது அந்த தெரியாது
கஷ்டம்தான், ஒரு வீட்டில் இயக்க இயலாது. அது இன்றைக்கு மட்டும்தான் எனக்கு இன்றைக்கு நான் அந்த அட்மிஷன் காசெல்லாம் கொண்டு கட்டி விட்டுன்றபடியாக தான் நான் இன்றைக்கு போனான்.
கொண்டு போறாக்காவ
நாளையிலேருந்து எங்களோட அதாவது அனுண்ட வீட்டில் ஒரு பஸ் போட்டுருக்குதானே அந்த கிராம கூட சந்தி, அதில் கொண்டு வச்சிருந்தா அந்த கார் வரும், அதில் ஆத்தியை நான் ஏற்றி விடுவேன். உண்மையில் அவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி வேணும், ஒரு தண்டை பிள்ளை மாதிரி தான் உண்மையில் இன்றைக்கு எங்களோட பயணிச்சது அவ்வளோ தூரம் நல்ல ஒரு அக்கா.
கூட்டிட்டு ஆ அதான் அந்த அக்கா ஒரு நல்ல ஒரு அக்கா, நல்ல ஒரு
எங்களோட வீடியோவும் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்
அப்போ நீண்ட நாள் கனவு வந்து திடீரென்று ஒரு பக்காவாக எல்லாம் சந்தோஷமாக முடிவடைஞ்சிருக்கேன்னு அது பெரிய ஒரு சந்தோஷம்
உண்மைதான் சந்தோஷம். எங்களோட ஆத்தம்மா வந்து உண்மைக்குமே வந்து எங்களோட இதுக்குள்ளேயே வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து போனது பெரிய ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
உண்மைக்குமா வந்து எல்லாரும் பார்க்குற நீங்களும்
அதில் நின்றாக்களும் தானே கேட்டது, நியூ அட்மிஷன் சொன்னால் அந்த பிள்ளைய பார்க்க தெரியலையா? என்ன அந்த அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஒரு துளி கூட அவளுக்கு அந்த ஒரு பயம் இல்லையானு.
அவ்வளவு புடியாட்டு ஆ பயமண்ட இல்லை.
நான் கதை கட்டு கதை கட்டு ஆத்தி அப்போ நிற்கணுமே இந்த மாமாவோட இந்த அக்காவோட ஓட்டி அம்மா அந்த சிம்பிளாக பார்த்து சொல்லிட்டாலும் நிற்கிது.
ஆ
அவன் மேலே அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். அவளை குறித்து கடவுளை என்ன நினச்சிக்கிறார் அதன்படி நல்லா தான் நடக்குமே.
ஆமாம்
அதே போல் உண்மையிலே அந்த ஆட்டிக்குட்டின மாமாவுக்கு வந்து நான் மறுபடியும் நன்றி சொன்னாலும் அடங்காதுன்றேன்.
உண்மைதானா
என்ன சொன்ன அந்த தூரம் எங்களோட ஆர்த்தி எந்த வரைக்கும் நேசிச்சு அவளோட ஒவ்வொரு படிப்புக்கு வந்து அதான் மெயின் என்னன்னு எத்தனை ஆயிரம் கொடுத்தானு என்ன செஞ்சானா அது பெரிய ஒரு சொத்து, அதை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காருன்னு.
படிப்புன்னு உண்மைதான்.
அப்போ சந்தோஷம். இனிமேல் வந்து ஆட்டிக்குட்டிக்கான பன்னெண்டாயிரம் தான் கிளாஸ் முடியும்.
ஆ
பன்னெண்டரைக்கு முடியக்கலாம் அந்த அரை மணத்தியாலம் வந்து பிள்ளைய சும்மா இருக்க விடாதும்மா.
ஆ
அந்த அரை மணத்தியாலம் அவக்கு படிப்பு நடக்கும்.
ஆ
அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு மணிக்கு தானே விடும்.
ஆ
அப்போ ஒரு மணிக்கு அந்த அந்த டீச்சர்ஸ் வந்து ரெண்டு பிள்ளையும் உண்டா விடுவேன் நான். அப்புறம் வார வருஷத்துலேருந்து ஒரே டைமை தானே விடும்.
ஆ
அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. சாப்பாடு வந்து கொடுத்து விட்டாங்கன்னா என்ன சாப்பாடு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எல்லாம் ஓகே, அது நல்லது நடக்குமான்னு நினைப்போமே. என்ன என்ன எங்களுக்குன்னு ஒரு வாகனம் வந்துட்டு இன்னும் ஒரு சந்தோஷமாக பயணிக்கலாம்.
சரி, சந்தோஷம். அதைத்தான் நானுங்களும் அம்மா கிழமை கதைச்சாவா தெரியாதே.
பாப்போம்.
ம் இப்போ நீங்கள் ரெண்டா இப்போ பிள்ளைக்கு நம்ம ஒரு அவங்க வந்து அவசரத்தில் வர வேலை செய்கிறவங்க என்ன இப்போ பிள்ளைக்கு போடுறது தண்ணி ஒரு அம்மா வந்து கொடுக்கணுமெண்டா அவைக்கு
எங்களை நின்று ஆட்டோ மேலே நாங்கள் விட்டுட்டோம். உண்மைதான் உண்மைதான். மற்ற அவ வந்து டெய்லி ஒரு பிரத்தியா கூட பயணிக்கல கொஞ்சம் சில வேளையில் அந்த சந்தோஷமான மனநிலையில் போய்க்கலையும் சின்ன ஆள் தானே கொஞ்சம் இதண்ட பார்க்கும், எதுவெல்லாம் இறக்கிட்டு போவான்னு நான் இப்படி கண்ணாடி கட்டிட்டு பார்க்குறேன்.
கூச்சப்படுவா. சின்ன கேட்க மாட்டா வாயால.
அப்போ அது கொஞ்சம் தவிப்புகள் கொஞ்சம் இருக்கும், சஞ்சலத்தோட போகக்கூடாது. சரி பார்ப்போம், ஏதோ கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுவோம் என்ன.
ஓ
அது எங்கேயாலும் சும்மா நார்மல் விலை கண்டாலும் ஏதாவது வந்து சந்திச்சேன்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். அப்போ உண்மையிலே மறுபடியும் நாங்கள் அந்த அண்ணாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து
எங்களோட ஆத்தம்மாக்கு மறக்காம எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்லி விடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன சொன்னால் உண்மையிலே எங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே என்ன முதல் முறையாக அதுக்கு போகிறோன்னா எங்களோட ஆர்த்திக்குட்டி தான்.
சின்ன இருந்தாலும். ஓ கண்டிப்பா.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ
சந்தோஷம். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் வந்து எங்களோட ஆர்த்தியை மனசால வாழ்த்துங்கோ. மீண்டும் நாளை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.